பிரகாஷ் அவர்கள் சற்று உரையாற்றுவார்கள்.
என்னை வாழ வைத்த எம்குல கடவுள், என் இனத்தை ஆள வைக்க போராடும் போராளி டாக்டர் ஐயா அவர்களை வணங்கி ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். தலைவர் வந்து சில பேர் சொல்றான் தலைவர் அவர் தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்களேன்னு. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். பரமக்குடியில வந்து துப்பாக்கி சூட்ல வந்துட்டு ஒரு ஆறு பேர் இறந்துட்டாங்க. அப்ப சந்திக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் வந்து வராரு. வந்து பார்க்கும்போது நம்ம மக்கள்லாம் அவர் காலை பிடிச்சு அழுதாங்க. அப்ப ஐயா வந்து சென்னையில சட்டசபையில முடிச்சுட்டு வரும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது டிவியில நியூஸை பாக்குறாங்க. என்னப்பா நம்ம மக்கள் போய் கேவலம் ஒரு லட்சம் கொடுக்குறான்னு சொல்லி அவன் காலை போய் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு, இவன் இந்த ஒரு லட்சம் பாப்பா கொடுக்குறான், நாம நாளைக்கே போய் எல்லாருக்கும் கொடுப்போம் ஒரு லட்சம் ரூபாய்ன்னு சொல்லி தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்துட்டு வந்து துப்பாக்கி சூட்டுல இறந்தது ஆறு பேருக்கு தான் இந்த அரசாங்கம் கொடுத்தது, மத்தவன் கொடுத்தான். ஆனா தலைவர் அவர்கள் வந்து அந்த துப்பாக்கி சூட்டுல இறந்தவங்களுக்கு ஆறு பேருக்கு மட்டும் கொடுக்கல, அதோட அந்த கொலையுண்ட பழனிக்குமாருக்கும் காவல்துறை விரட்டி பிடிக்கிறதுன்றக்காக வரப்பில் விழுந்தவரும் இன்னொருவர் பாம்பு கடித்து இறந்தவரும் அவர்களுக்கும் சென்று ஒவ்வொரு லட்சம் ரூபாய் கொடுத்து தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து, நான் அதாவது எப்படின்னா தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்பாங்க. அது இப்ப தெரியுதா யாரு தேவேந்திரன்னு? யாருக்காக செத்தீங்களோ அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்க மனசாட்சிக்கே தெரியும். ஆனா தலைவருடைய சொந்த பணத்தை எடுத்துட்டு ரெண்டாவது நாளே ஓடியாந்தாங்க. ஓடியாந்து வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அதே போல இன்னும் இன்னொரு விஷயம் சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினொன்னுல நம்மெல்லாம் வந்து இன்னைக்கு செப்டம்பர் பதினொன்னா கிளம்பி நம்ம நாட்டுக்கு நடந்து போய் மலர் வளையம் வச்சுட்டு வந்துடுறோம். இரண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் வந்து ஜெயிச்சு கூட்டணியில ஜெயிச்சு முடிச்ச உடனே இதை எப்படியாவது நம்ம வந்து ஒரு அரசு விழா வாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நடையா நடந்தாங்க. சட்டமன்றத்துக்கும் ஒவ்வொரு செக்ரட்டரியும் போய் பார்த்தாங்க. அப்ப அன்னைக்கு நம்ம பரமக்குடி எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தாரு. அவரையெல்லாம் பார்த்து கேட்டாங்க, என்னண்ணே இதை பத்தி ஏதாவது பேசுங்க அப்படின்னு. ஒண்ணுமே பேசலண்ணா. ஆனா தலைவர் அவங்க எவ்வளோ ஒரு அமைச்சர் போய் பார்க்கறாங்க. அந்த அமைச்சர் சொல்றாரு, அண்ணா இது என்னுடைய டிபார்ட்மெண்ட்லனே, இது வேற டிபார்ட்மெண்ட்ல போய் கொடுக்கணும் அப்படின்னு. சரி வாங்கப்பா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாங்க. அங்கேயும் போய் ஒண்ணு இதாகல. அண்ணா இது செய்தி விளம்பரம் துறையை சேர்ந்தது, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லனே அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலைவருடைய மன வேதனை, தான் ஜெயித்து விட்டோம், என் இனத்தின் தலைவர் ஒருவருக்கு நான் அரசு விழா ஆங்க முடியும் என்று ஒவ்வொரு தடவையும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டம் நடத்தோட நடக்கும் பொழுதும் இத வழிமொழிஞ்சிருக்காங்க. பயங்கரமா வந்து சட்டசபையில வாதாடி இருக்காங்க. ஏன் நீங்க நடத்த மாட்டேங்கிறீங்க, எங்களுடைய வாக்குகள்ல தானே நீங்க ஜெயிச்சு வந்திருக்கீங்க, அரசு விழாக்கு அறிவிங்க அப்படின்னு சொல்லி கடுமையா வந்து போராடி இருக்காங்க. நாம என்னைக்கும் நன்றி மறாதவர்களா இருந்தோம்னா இதே பரமக்குடியில நம்ம தலைவர் மட்டும்தான் தேவேந்திரகுல சமுதாயத்தின் தலைவர் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் எல்லாம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கணும் அப்படின்னா புதிய தமிழகத்தின் பின்னால மட்டும்தான் நீங்க திரளணும். கண்டவனெல்லாம் தலைவர்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சீங்கன்னா நீங்க வந்து வீணா போயிருவீங்க. இன்னைக்கு நாங்க அந்த ஊருக்கு நேத்து போயிருந்தோம். அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து கூட்டத்துக்கு கூப்பிடுறீங்க, நூறு ரூபாய் கொடுத்தாதான் ஊரே தரணும் அப்படின்னாங்க. அப்ப வந்து நாங்க சொன்ன ஐயாவுக்கு உங்களையெல்லாம் அற அற அரசியல் அதிகாரத்துல போய் உட்கார வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீங்க நூறு ரூபாய்க்கு போய் நின்றுகிட்டு இருக்கீங்களே, வேற சமுதாயத்துக்காரங்க யாராவது போய் நூறு ரூபாய் கொடுத்து வந்து மத்த கட்சிக்காரங்க வரும்போது வாங்க வந்து நில்லுங்கன்னு சொன்னா நிக்கிறாங்களா? நம்ம சமுதாயத்துக்காரங்க மட்டும்தான் போய் நிக்கிறீங்க. ஏன்னா நீங்க உங்களுக்குள்ளே இனிமே வந்து தேவேந்திர வேளாளர் ஐயா வந்து மாத்தி கொடுத்துட்டாங்க. இனிமே வந்து நீங்க உயர்ந்த ஜாதி பட்டியல் வெளியேற்றோம் அப்படின்னா நீங்க மனசளவுலயும் உயர்ந்திருக்கணும். எல்லாருக்கும் வறுமை இருக்கு, எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் வறுமை இருக்கு. ஆனா அவங்க நூறு ரூபாய்க்காக போய் ரோட்ல நிக்கிறாங்களா? எல்லாரும் கொடியும் முடிச்சு நிக்கிறாங்களா? அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதைத்தான் முடிச்சுட்டு போய் நிக்கிறாங்க. நீங்க சிவப்பு பச்சை என்ற ஒற்றை ஒற்றை கொடியை தூக்கி ஒரு தலைமை, புதிய தமிழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தான் என்று முடிவெடுத்து அவர்கள் பின்னால் சென்றீர்கள் என்றால் இன்னும் ரெண்டே வருஷம்தான் உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு.